Sound boys cricket team, Ilangai Yazhpanam தமிழினம் sound boys cricket team. இதில் வந்து கண்ணன் அந்த பையன், அந்த தம்பிக்கு வந்துட்டு மோட்டிவ் கேட்டிருக்கிறாங்க அந்த டீம் மண்டெல்லாம். என்னென்னா ஃபாஸ்ட் பவுலராமா அவர், இருந்தாலும் நிறைய ஒயிட் போடுறாராமா. எப்படி ஃபாஸ்ட் பவுலர் நிறைய ஒயிட் போடுறாரு, என்ன காரணம் ஃபாஸ்ட் பவுலர் நல்லா ஒயிட் போடுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பால் நம்ம போடுறோம் கரெக்டாக போடுறோன்னு கரெக்டாக நம்ம லென்த் பால் போடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி லென்த் பால் போடும் பொழுது கண்டிப்பாக ஒயிட் போகும். அப்படி லென்த் பால் போடும் பொழுது ஒயிட் போகும். அது நினச்சி போடக்கூடாது லென்த் பால், அதனால ஒயிட் போகும். அப்புறம் அங்கேருந்து இதை விட பெட்டராக இன்னும் ஸ்பீடாக போடலாம். ஃபர்ஸ்ட் பால் ஸ்பீடாக போட்டது ஓகே, ரெண்டாவது பால் இதை விட வேகமாக போடலான்ட்டு பிளான் பண்ணி ஒடி ஒடியாந்து வந்து போடுறது. அதாவது வேகத்தை கட்டுப்பாடு இல்லாமல் ரொம்ப வேகமாக நினச்சிட்டு ஒடியாந்து வந்து போடுறது. இது ரெண்டுமே ஒய்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். சரியா? நீ பாலை போடுறது தம்பி எப்பவுமே லைன் பாலுக்கு பிளான் பண்ணக்கூடாது, லைன் பால் போடுறதுக்கு பிளான் பண்ணக்கூடாது. நீ போடுறது பார்த்தீங்கன்னா லென்த்தியாக கொஞ்சம் முன்னாடி leg stick leg side stick அந்த அந்த இடத்துல நீ ஒய்டு போடுற ஆளுங்க ஆஃப் சைடு ஒய்டு போடுற அந்த பையனுக்கு சொல்கிறேன், லெக் சைடு பாலை பிளான் பண்ணி போடு, ஒய்டு போகாமல் கரெக்டாக உனக்கு நீ நினைக்கக்கூடிய லென்த் பால் இப்படி வரும், நீ நினைக்கக்கூடிய லென்த் பால் வரும். அதுதான் சரியா? சும்மா தேவையில்லாமல் போட்டு மண்டையில் உழப்ப வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கிரவுண்டுக்கு வந்தால் வார்ம் அப் செஞ்சு விளையாக்குங்க. நல்லா கிரவுண்டு ஓடுங்க, ஸ்பிரிட் அடிங்க, ஒரு நாலஞ்சு ஸ்பிரிட்டு, லைட்டாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஸ்கூலுக்கு கூட சொல்லி கொடுத்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்கள், ஸ்கிப்பிங் ஆடுங்க, உங்களுக்கு அதுக்கு தகுந்த எனர்ஜி லெவல் வரும். சரியா? அப்புறம் நீங்கள் ஓடி லாங் ஜம்ப் மாதிரி ஒரு சின்ன வார்ம் அப் பண்ணுங்கள். அப்புறம் நீ பவுலிங் போடு, குதி குதிச்சு நல்லா போடு, உனக்கு எனர்ஜி லெவலில் எல்லாமே வரும். முடிஞ்ச அளவுக்கு விளையாடுற போகிறதுக்கு முன்னாடி டீயை குடிக்காதீங்க. விளையாடுற போகிற கிரிக்கெட் விளையாடுறீங்களே சொல்கிறேன் பொதுவானதை, விளையாடுற போகிறதுக்கு முன்னாடி டீயை குடிக்காதீங்க. காலையில் எழுந்திரிச்சும் டீயை குடிக்காதீங்க. சரிங்களா? எப்பவுமே ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு தான் போகணும். போயிட்டு காலையிலே இட்லி எதாவது சாப்பிட்டு போகலாம். உங்களுக்கு எனர்ஜி லெவல் இருக்குது, பாடி வந்து பிரிஸ்காகுது, பவுலிங் போடுறதுக்கு நல்லா இருக்குது, ஒடியாந்து வந்து ஓடும்போது உங்களுக்கு எனர்ஜி லெவல் நல்லா இருக்குது, பிரிஸ்காக இருக்குது. ஒரு பால் போட்டாலும் உங்களுக்கு அப்படியே எனர்ஜி லெவல் கூடிட்டே போகும். சரியா தம்பி? ஒயிட் போடுறதுக்கு காரணம் என்ன? ஒன்றா லென்த் பால் பிளான் பண்ணுறது, வேகமாக போடுறது, இதை பிளானு. நீ லெக் சைடு பால் லெக் ஸ்டிக் பாலில் போட்டீங்கன்னா அந்த ஒயிடு வராது, வராதபடி பார்த்துக்கலாம் தம்பி. அவ்வளோதான். பார்த்து பத்திரமா செய்ய. இந்த வாரம் விளையாடும் போது கரெக்டாக விளையாடுவோம். சரியா கண்ணன் தம்பி? நன்றி.